அதானி குழுமம் மீது ஊழல் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதால் இந்தியாவுடனான உறவில் பாதிப்பு ஏற்படாது, அமெரிக்கா உறுதி. அமெரிக்க நீதிமன்றங்களில் ஊழல் புகாரில் சிக்கியுள்ள அதானி நிறுவனத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்தது கென்யா. அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களை தினக்கூலி அடிப்படையில் குத்தகை முறையில் நியமிப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். தங்கம் விலையில் பவுனுக்கு 640 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 57,800 ரூபாய்க்கு விற்பனை. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் 28 புறநகர் மின் தொடர் வண்டிகள் ரத்து. மின்னணு மயமாக்கப்பட்டதால் நாடு முழுவதும் 5,80,00,000 போலி குடும்ப அட்டைகள் நீக்கம், நடுவண் அரசு தகவல். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்யும் என வானிலை நடுவம் தகவல். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு ஏவுகணைகள் வழங்கும் நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என விளாடிமிர் புதின் எச்சரிக்கை. அடுத்த ஆண்டுக்கான IPL மட்டைப்பந்து போட்டி அட்டவணை வெளியீடு. மார்ச் 14ஆம் தேதி போட்டிகள் தொடங்கும் என அறிவிப்பு.